அனைவருக்கும் வணக்கம். பல பேருக்கு வந்து ஜாதகத்துல பல பிரச்சனைகள் இருக்கும். வீடு யார் பேர்ல வாங்குறது, இடம் யார் பேர்ல வாங்குறது, ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியா நமக்கு அந்த அமைப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பங்களோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க சில பேருக்கு பாதகத்தன்மையோட அந்த நாலாம் பாவகம் பாதிச்சிருக்கும், நாலாம் பாவத்தை அதிபதி பாதிச்சிருப்பாரு, நட்சத்திராதிபதி பாதிச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட நிலையில அவங்களால ஒரு வாகனங்கள் வாங்க முடியாது, வாகனங்கள் வாங்கினாலும் பழுதாகும். அதே போல வீடு கட்ட முடியாது, வீடு வாங்க முடியாது, ரிஜிஸ்ட்ரேஷன்ல பிரச்சனை இருக்கும். இது போல பிரச்சனை இருக்கும். ஜாதக ரீதியாவே பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும், மன வாழ்க்கை பிரச்சனை. அதே போல லாபஸ்தானம் தனஸ்தானம் பாதிச்சிருக்கு, எனக்கு லாபஸ்தானம் பாதிச்சிருக்கு, எல்லாமே பாதிச்சிருக்கு. ஒரு பணம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பேங்க்ல தங்க தங்க மாட்டேங்குது, பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியல, என்னால ஒரு நிலையான ஒரு ஒரு அமைப்புக்கு நான் வர முடியல, எதுவுமே எனக்கு செய்ய முடியல, என் ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி போராடி கேட்பாங்க பல பேர். இல்லை யார் பேர்ல செய்யலாம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த ஜாதகத்துல அந்த அமைப்புகள் இல்லைனாலும் அந்த ஜாதகத்தை தாண்டின ஒரு விஷயங்கள் இருக்கு. அதுதான் தெய்வ சக்தி. அந்த தெய்வ சக்தி, தெய்வத்துடைய அருள் வந்து நம்மளை அந்த ஜாதகத்தை தாண்டி ஒரு அமைப்புகளை கொடுத்து நம்மளை வாழ வைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகர்ஷண பைரவருடைய மந்திரம். இது எப்படி பயன்படுத்தணும், எப்படி பிரயோகம் பண்ணணும்னா, தேய்பிறை அஷ்டமி காலங்கள்ல ஆகர்ஷண பைரவருடைய வழிபாடுகள் செய்யணும் தொடர்ச்சியா. ஒரு ஒரு தேய்பிறை அஷ்டமியும் எடுத்து ஆகர்ஷண பைரவருக்குள்ள இந்த மந்திரத்தை நான் சொல்றேன். ஓம் ஐம் க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் வம்சம் ஆபதோ தாரணாய அஜாமிய பந்தனாய லோகேஸ்வராய ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய மம தாரித்னி வித்வேஸ்னாய ஆம் ஸ்ரீ மகா பைரவாய நமக அப்படிங்கிற நூத்தி எட்டு உபாசனை தொடர்ச்சியா நீங்க பண்ணி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தை தாண்டி பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு நடக்காத ஒரு விஷயங்கள் கூட நடக்கும். ஒரு வீடு அமைப்பு உங்க ஜாதகத்தில் இல்லையா, கண்டிப்பா அந்த வீடு கிடைக்கும். ஒரு வாகனம் பிரச்சனையா கிடைக்கும், திருமண வாழ்க்கையில பிரச்சனையா அமையும், பொருளாதாரத்துல பிரச்சனையா நடக்கும், குழந்தை பாக்கியத்துல பிரச்சனையா நடக்கும். எல்லாமே ஜாதகத்தை தாண்டி ஒரு விஷயங்கள் நட நடத்தக்கூடிய சக்தி தெய்வத்துல வந்து உண்டு. இது வந்து பைரவர் வழிபாட்டுல உங்களுக்கு பெரிய ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம் வெளிச்சம் தெரியும். நீங்க வழிபட்டு பலனடைங்க. பலன் எப்படி இருக்குன்னு வழிபட்டதுக்கு அப்புறம் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.